கனிஷ்கா குண்டுவெடிப்பின் 40வது ஆண்டு நினைவு தினமான இன்று வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் தாக்குதலில் உயிரிழந்தவர்களுக்கு அஞ்சலி செலுத்தினார். பின்னர் இது தொடர்பாக சமூக வலைதளத்தில் பதிவிட்டுள்ள அவர், இது பயங்கரவாதத்தின் மிக மோசமான செயல்களில் ஒன்றாகும் என தெரிவித்துள்ளார். 1985ஆம் ஆண்டு இதே நாளில் கனடாவின் மேட்ரிலில் இருந்து புதுதில்லிக்கு வந்து கொண்டிருந்த ஏர் இண்டியா விமானம் காலிஸ்தான் பயங்கரவாதிகளால் நடத்தப்பட்ட தாக்குதலில் நடுவானில் வெடித்துச் சிதறியது. இந்த தாக்குதலில் கனடிய மற்றும் பிற வெளிநாட்டினர் உட்பட 329 அப்பாவி பயணிகள் கொல்லப்பட்டனர். ஈரானின் அணுசக்தி நிலையங்களை அமெரிக்கா தாக்கியதாலும் ஹார்முஸ் ஜலசந்தியை மூட ஈரான் முடிவு செய்ததாலும் சர்வதேச அளவில் கச்சா எண்ணெயின் விலை 5 மாதங்களில் இல்லாத அளவுக்கு உயர்ந்துள்ளது. கச்சா எண்ணெய் விலை 2% மேலாக உயர்ந்து ஒரு பீப்பாய்க்கு $79க்கும் அதிகமாக உயர்ந்திருக்கிறது. அதே நேரத்தில் WTI எனப்படும் வெஸ்ட் டெக்சாஸ் இன்டர்மீடியேட் ரக கச்சா எண்ணெய் விலை 2% மேலாக உயர்ந்து ஒரு பீப்பாய் $75க்கு வர்த்தகமாகிறது. பிரெண்ட் கச்சா எண்ணெய் விலை 5% வரை உயர்ந்துள்ளது. அதிகரித்து வரும் அரசியல் பதற்றங்களுக்கு மத்தியில் கச்சா எண்ணெய் விலைகள் தொடர்ந்து 5வது வாரமாக உயர்ந்துள்ளன. தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் மூலம் பல்வேறு துறைகளுக்கு தேர்வு செய்யப்பட்ட 50 பேருக்கு முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பணி நியமன ஆணைகளை வழங்கினார். சென்னை தலைமைச் செயலகத்தில் நடைபெற்ற நிகழ்ச்சியில் பணி நியமன ஆணைகளை முதலமைச்சர் வழங்கினார். இவர்கள் வணிக வரித்துறையில் காலியாக உள்ள இளநிலை உதவியாளர், தட்டச்சு பணிகளுக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். இந்த நிகழ்ச்சியில் துணை முதலமைச்சர் உதயநிதி ஸ்டாலின், அமைச்சர் தாமோ அன்பரசன், தலைமைச் செயலாளர் முருகானந்தம் உள்ளிட்டோர் உடனிருந்தனர். தமிழ்நாட்டில் மா விவசாயிகளுக்கு இழப்பீட்டை மத்திய அரசு அளிக்க வேண்டும் என அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி வலியுறுத்தியுள்ளார். கர்நாடக மா விவசாயிகளுக்கு PDPS திட்டத்தில் ஒன்றிய அரசு இழப்பீடு அறிவித்துள்ளது. கர்நாடகாவைப் போல தமிழ்நாடு மா விவசாயிகளுக்கும் இழப்பீட்டை மத்திய அரசு அளிக்க வேண்டும் என்று எடப்பாடி பழனிசாமி கோரிக்கை விடுத்துள்ளார். இந்திய ரயில்வேயில் தட்கல் டிக்கெட் முன்பதிவுக்கு ஆதார் எண்ணை இணைக்கும் பணியை IRCTC தொடங்கியிருக்கிறது. அதன்படி ரயில் டிக்கெட் முன்பதிவு செய்யும் பயனர்கள் தங்களது ஆதார் எண்ணை IRCTC இணையதளத்தில் பதிவேற்றுமாறு ரயில்வே நிர்வாகம் வலியுறுத்தியிருக்கிறது. ஜூலை 1 முதல் ஆதார் OTP அடிப்படையில் மட்டுமே தட்கல் டிக்கெட் முன்பதிவு செய்ய முடியும் என்று இந்திய ரயில்வே அறிவித்திருந்த நிலையில் அதற்கான பணிகள் தொடங்கியுள்ளன. இதன் மூலம் தட்கல் டிக்கெட் முன்பதிவுகளில் ஏற்படும் முறைகேடுகள் தடுக்கப்படும் என்று கருதப்படுகிறது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக தலைமை அலுவலகத்தில் வரும் 28ஆம் தேதி அதிமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் நடைபெறும் என்று அக்கட்சியின் பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி அறிவித்துள்ளார். வரும் 27இல் அதிமுக தகவல் தொழில்நுட்ப பிரிவு மாநில மண்டல நிர்வாகிகள் ஆலோசனைக் கூட்டம் நடைபெறும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது.
உச்சநீதிமன்றம் தற்போது மணல் குவாரிகளை திறக்க அனுமதி அளித்துள்ள நிலையில் சுற்றுச்சூழல் துறை அனுமதி பெற்ற பிறகு தமிழகத்தில் சட்டப்படி மணல் குவாரிகள் திறக்கப்படும் என மாநில கனிம வளங்கள் துறை அமைச்சர் ரகுபதி தெரிவித்துள்ளார். புதுக்கோட்டை திருக்கோகரணத்தில் வேளாண் பொறியியல் துறை சார்பில் விவசாயிகள் தங்களது வேளாண் கருவிகளை பழுது நீக்கும் பராமரிப்பு தொடர்பான முகாம் நடைபெற்றது. இந்த முகாமினை அமைச்சர் தொடங்கி வைத்தார். பின்னர் செய்தியாளர்களிடம் பேசிய அமைச்சர், திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகள் எதுவும் பிரிந்து போகாது என கூறினார். முன்னதாக புதுக்கோட்டை சமஸ்தானத்தை இந்தியாவோடு இணைத்த ராஜராஜகோபால தொண்டைமானின் 123வது பிறந்தநாளை முன்னிட்டு அமைச்சர் ரகுபதி மற்றும் ஆட்சியர் அருணா உள்ளிட்டோர் அவரது சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். சென்னையில் தங்கம் விலை சவரனுக்கு 40 ரூபாய் குறைந்து ஒரு சவரன் விலை 73,840 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிராம் விலை 9,230 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. வெள்ளி விலையில் மாற்றமின்றி 120 ரூபாய்க்கு விற்பனையாகிறது. ஒரு கிலோ பார் வெள்ளியின் விலை 1,20,000 ரூபாய்க்கு விற்பனை செய்யப்படுகிறது. ஈரான் மீது தாக்குதல் நடத்திய அமெரிக்கா மற்றும் அதன் அதிபர் ட்ரம்பை கண்டித்து உலகின் பல்வேறு நாடுகளில் போராட்டங்கள் வெடித்துள்ளன. போர் நடவடிக்கைகளை ட்ரம்ப் உடனடியாக நிறுத்த வேண்டும் என போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் வலியுறுத்தியுள்ளனர். அமெரிக்காவின் நியூயார்க்கில் நூற்றுக்கணக்கானவர்கள் திரண்டு போராட்டத்தில் ஈடுபட்டனர். அப்போது ட்ரம்புக்கு எதிராகவும் ஈரானுக்கு எதிரான போரை நிறுத்தக் கோரியும் அவர்கள் முழக்கங்களை எழுப்பினர். பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் ஈரான் மீதான தாக்குதல்களை கண்டித்ததோடு ஈரான் நடத்தி வரும் தாக்குதல்களுக்கும் கண்டனம் தெரிவித்தனர். ஈரான் மீதான அமெரிக்காவின் தாக்குதலை கண்டித்து பாகிஸ்தானின் கராச்சியிலும் ஏராளமானோர் போராட்டத்தில் ஈடுபட்டனர்.